அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
அண்ணா உங்களோட பெயர் அப்புறம் நம்ம எங்கே இருக்கோம் ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். நம்ம சேலம் மாவட்டம் மேச்சேரி ஏரியாவில் இருக்கிறோம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
இது பற்றி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வைக்க போகிற பாதுகாப்பு பண்ணுறது, மழை வெயில் எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ.
சரிங்கண்ணா. இப்போ இப்போ நம்ம என்ன பயன்படுத்தியிருக்கோங்கண்ணா இந்த இந்த சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா வைக்க போகிற நம்ம பேனல் சீட்டை வச்சு மேலே வந்து வைக்க போகிற பாதுகாப்பாக பண்ணியிருக்காங்க.
ம் சரிங்கண்ணா. இப்போ இது வெயில் மழை காலத்துக்கு இப்போ நமக்கு பிரச்சனை வராது.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது. படுதை வாங்கி போட்டோமா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் போயிடும்.
ம்
நம்ம பேனல் சீட் போட்டோமா ஒரு பத்து வருஷத்துக்கு லைஃப் வரும்.
ஓ, இதே வந்து நம்ம வேற இடத்துக்கு மாற்றினாலும் மாற்றிக்கலாமா?
கண்டிப்பாக எடுத்து சுருட்டி வச்சுக்கலாம்.
ம்
மறுபடியும் வேணுங்கும் போது எடுத்து நீட்டி மேலே வச்சு கட்டுக்கம்பி போட்டோ இல்லை நம்ம கயிறு போட்டோ கட்டிக்கலாம்.
சரிங்கண்ணா. அது கட்டுக்கம்பி போட்டு தான் நம்ம வேணால் கட்ட முடியுங்களா?
கட்டுக்கம்பி போட்டும் கட்டிக்கலாம், சாதாரணமாக ஒரு கயிறு போட்டும் கட்டிக்கலாம்.
சரி சரிங்கண்ணா.
இல்லைன்னா போல்ட் நட்டு போட்டு டைட் பண்ணி மேலே தூக்கியும் போட்டுக்கலாம்.
ஒரு பாய் மாதிரி போட்டுடலானுங்க.
ம், பாய் மாதிரியும் போட்டுக்கலாம்,
ஏன்னா அப்படி போட்டால் உங்களுக்கு ப காற்றடிச்சாலும் பறக்காமல் இருக்கும்.
பறக்காமல் இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ இது தோராயமாக எவ்வளோ வருஷம் வரையும் இருக்குங்கண்ணா நமக்கு?
இது கண்டிப்பாக பத்து வருஷம் வரும்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மாதிரி பேனல் ஷீட்லாம் தேவைப்படுதுன்னா எப்படி தருவீங்க? எந்த எந்த விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாயிலேருந்து இருக்குது, அதிகபட்சம் இரநூறுபா.
ம் இது கிலோவின் அடிப்படையில் கொடுப்பீங்களா?
ம், கிலோ வந்து நூற்றி இருபது ரூபாங்கிறது பிட்டு பிட்டாக இருக்கிற நூற்றி இருபது ரூபாய்க்கும், அதாவது ஒரே லென்த்தாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிலோ இரநூறுவாய்க்கும் கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. சரி சரி. இது எந்த எந்தெந்த ஊர்களுக்கு அனுப்ப வாய்ப்பு இருக்குங்கண்ணா?
தமிழ்நாடு ஃபுல்லாகவே அனுப்புகிறோம்.
சரிங்கண்ணா. பின்னாடி ஏதோ ஒன்று ஒரு ஒரு அடைப்பு அடைச்சிருக்காங்க, அது என்னதுக்கு அடை?
இது பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க.
ஓகேங்கண்ணா.
விவசாயம் பண்ணுறதுக்கு சுற்றியுமே பேனல் சீட்டு ஒரு சீட்டு முறைக்கு சுற்றியும் வச்சு நம்ம கட்டுக்கம்பி போட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க.
ஓகே. ம் ம் ஆடு மாடு தொல்லை கூட இருக்காது.
உள்ள கோழி பெரிச்சாளி இந்த மாதிரி எதுவுமே உள்ளே போகாத, ஆடு மாடு எல்லாம் உள்ளே போகாத இருக்கிறதுக்காக பாதுகாப்பாக பண்ணியிருக்காங்க, காம்பவுண்டு மாதிரி.
ம் பொதுவாக வந்து கம்பி வேலி போடுவாங்க, இல்லைன்னா வந்து லைலான் வலையை வச்சு போடுவாங்க. இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம், பேனல் ஷீட்டும் போட்டுக்கலாம், உள்ளே வந்து எதுவுமே போகாது.
ஓகே. இது எப்படி இப்போ அமைக்கிறதுங்கண்ணா? எதை வச்சு அமைப்பாங்க?
இது வந்து மரம் கம்பு வச்சு நிப்பாட்டிக்கலாம். ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு ஒரு ம கம்பு நிப்பாட்டி பேனல் ஷீட் வச்சு கட்டுக்கம்பி போட்டு இந்த பக்கம் ஒரு மரம் இந்த பக்கம் ஒரு மரம் வச்சு கட்டுக்கம்பி போட்டு நீட்டாக கட்டிக்கலாம்.
ம் சரி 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 சரிங்கண்ணா. இப்போ இது இது வந்து எல்லாருக்குமே அனுப்ப முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே அனுப்பிச்சிக்கலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. நம்ம வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு சிறந்த முறையில் இந்த பேனல் ஷீட் பண்ணி கொடுங்கண்ணா.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.